எல்லாருமே அவங்க அவங்களுடைய ஆசைகள் அபிலாஷைகளை பூராமே எல்லாம் சொல்லிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து இப்போ இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சின்னு நம்ம பார்க்கும்போது இன்னைக்கு எந்த ஒரு அரசியல் கட்சியாக இருந்தாலும் ஃபீல்டு மேன் தான் இன்னைக்கு ரொம்ப தேவை, ஒரு தலைவராக இருக்கீங்க.
ம்
இன்னைக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி டாக்டர் ராமதாஸ்க்கு எண்பத்தாறு வயசு.
ம்
இப்போ பொன்ராஜ் சொன்னார் ஃபியூச்சர் ஆஃப் பிஎம்கேன்னு. இன்னும் டாக்டர் ராமதாஸ்க்கு என்ன ஃபியூச்சர், எவ்வளோ வருஷம் இருக்க போறாரு? டச்வுட் அவர் நல்லா இருக்கணும்.
ம்
பட் எண்பத்தாறு வயசுல அவர் எந்த இடத்துக்கு போயிட்டு அவர்னால களப்பணி ஆற்ற முடியும்? இன்னைக்கு வந்து உரிமை மீட்க தலைமுறை காக்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அவர் பயணம் போயிட்டு இருக்காரு அன்புமணி ராமதாஸ்.
ம் ம்
அந்த மாதிரி இன்னைக்கு களத்துல இறங்கி வேலை பார்த்தா மட்டும்தான் கட்சியை வளர்த்த முடியுங்கிற சூழ்நிலையில நீங்க வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவருக்கு வயது முதிர்ந்த லெவல்ல வந்து அவரு ஒரு பேக் எண்டா இருந்துகிட்டு அன்புமணியை வந்து ஒரு ஆக்டிவேட் பண்ணி ஃபீல்டு எக்ஸிகியூட்டிவா வச்சிருந்தாருன்னா அந்த கட்சி வளர்றதுக்கு ஒரு வாய்ப்பு. அடுத்தது வந்து இப்ப இன்னைக்கு அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி போடும்போது இன்னைக்கு ஏன் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த அலைன்மெண்ட் வருதுங்கிறத நம்ம யாருமே யோசிக்க மறக்கிறோம்.
ம்
என்ன காரணம்னா எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலு மாசம் அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி வரும். இது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அமித்ஷா வந்து இங்க மெனக்கெட்டு அதை செஞ்சுட்டு போறாருனாவே ஏற்கனவே எதிரும் புதிருமா இருந்த அதிமுக ஒன்னா சேர பாரதிய ஜனதா ஒன்னா சேரும் போது நிறைய முரண்பாடுகள் இருக்கும். இப்ப நம்மளே ஒரு கார்பரேட்ல வந்து ஒரு டீம் பில்டிங் வரும்போது ஒரு நாலு ஸ்டேஜ் வரும். ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா ஃபார்மிங், டீமை ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் ஸ்ட்ராமிங் வரும்.
ம்
அந்த ஸ்ட்ராமிங்க்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நாமிங் பண்ணணும். அந்த நாமிங் முடிச்சதுக்கு அப்புறம் தான் பர்ஃபார்மிங்னே வரும். அப்ப இந்த பிரச்சனைகள் பூராமே ஒரு சாதாரண ரெண்டு பேரு மூணு பேரு பத்து பேரு நூறு பேர் இருக்கக்கூடிய டீமுக்கே பொருந்தும் போது லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்கக்கூடிய இருபெரும் கட்சிகளும் எதிரும் புதிருமா இருக்கும் போது சேரும் போது இந்த பிணக்குகளாம் வரும்னு அவங்க எதிர்பார்க்கிறாங்க.
ஓகே, அதுக்கு தான் இந்த கால இடைவெளி.
இது அவங்க எதுவும் எதிர்பார்க்கல. அதுக்காக தான் இந்த ஒரு ஒரு வருட கால அவகாசம்.
சரி
அப்ப இந்த பிரச்சனைகள் போக போக புது புது பிரச்சனைகள் வரும். அடுத்து அதை வந்து நீக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டே இருப்பாங்க.
சரி
அடுத்தது இன்னைக்கு செங்கோட்டையனை வந்து அவரு ஏன் நீக்கல அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டார் பிரகாஷ் அவர்கள்.
ம்
செங்கோட்டையனை நீக்கல, பதவியை விட்டு நீக்கிறதுக்கு காரணம் என்னன்னா அவர் வந்து கட்சியை ஒன்றிணைக்கணும்னு சொன்னதுக்காக இல்லை, எடப்பாடிக்கு கெடு விதிச்சதுக்காக.
சரி
பத்து நாள்ல நான் உங்களுக்கு கெடு விதிக்கிறேன்னு ஒரு பொதுச் செயலாளர் கேட்கும் போது அதுக்கு ஒரு நடவடிக்கை எடப்பாடி எடுக்கலன்னா இந்நேரம் பத்து பேர் பத்து இடத்துல பத்து விதமா பேசிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த இடத்துல வந்து அவர் என்ன பண்றாரு, ஒரு கண்ட்ரோல் வேணுங்கிறதுக்காக எடுக்கிறாரு. இன்னைக்கு எடப்பாடிக்கு வந்து தெரியாதா இன்னைக்கு செங்கோட்டையனுக்கு வந்து இன்னைக்கு கொங்கு மண்டலத்துல அவருக்கு இருக்கக்கூடியது.
சரி
அப்ப இன்னைக்கு செங்கோட்டையனை வந்து எந்த இடத்துலயும் அடிப்படை உறுப்பினர்ல இருந்து எடுக்கணுங்கிற கட்டாயம் இபிஎஸ்க்கும் இல்லை, எந்த தேவையும் இல்லை.
ஓகே சரி,
அடுத்தது இப்ப பிரகாஷ் சொன்னார் யாருமே அதை பத்தி பேசல பாரதிய ஜனதா சார்ந்தவங்கன்ட்டு. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது, செங்கோட்டையன் அங்க பே பேசியிருந்தாலும் அங்க இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா என்ன சொல்லி அனுப்பிச்சிருப்பாங்க, இல்ல இல்ல நீங்க வந்து இபிஎஸ் மீறி நம்ம எதுவும் செய்ய முடியாது, அவரு தான் இந்த என்டிஏக்கு கூட்டணி தலைவர்னு அறிவிச்சாச்சு, அதனால அவருக்கு மனசு வருத்தப்படுற அளவுக்கு நம்ம எதுவும் செய்ய மாட்டோம்
அதை போன்லயே சொல்லியிருக்கலாம்ல, ஏன் நேர்ல பார்த்து சொல்லணும்?
சொல்லியிருந்திருக்கலாம். இது ஆமா ஆமா கட்டாயமா.
அப்பயே முடிச்சிருக்கலாம். அது அது அது
நேர்ல பாக்குறதே ஒரு மெசேஜ் இல்ல.
அதாவது செங்கோட்டையனை ஒரே நிமிஷம் சார், செங்கோட்டையனை வந்து பார்த்திருக்க கூடாதுங்கிறது என்னுடைய பார்வை.
இல்ல, செங்கோட்டையனை வீடியோ கால்லயே பேசிருக்கலாமே.
சரி,
அப்படியே பார்த்ததுக்கு அப்புறமும் அவங்க என்ன பேசியிருப்பாங்கன்னா, இல்ல இது வந்து எடப்பாடிக்கு வந்து கோபம் மூட்டுற அளவுக்கு இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பிஜேபி தரப்புல இருந்து அங்க என்ன டிஸ்கஷன் நடந்ததுங்கிறது எடப்பாடிக்கு அப்டேட் பண்ணிருப்பாங்க.
ஓகே, சரிங்க. எடப்பாடிக்கு கோவம் மூட்டக்கூடாதுன்னு சொன்னா நம்ம சந்திச்சதே நீங்க வெளியே சொல்ல வேணாம்னு சொல்லி அனுப்பியிருக்கணும்.
ஓ, இது இது உண்மை தெரிஞ்சது, இந்த மேட்ரு தெரிஞ்சது.
அப்படி செங்கோட்டையன் செயல்பட்டிருக்கணும். நான் பார்த்தேன், ரெண்டு பேரையும் பார்த்தேன், ரெண்டு பேருக்கிட்டையும் கட்சி ஒருங்கிணையணும்னு சொன்னேன், ஜனநாயகபூர்வமா அதிமுக ஒருங்கிணையணும்னு நான் வலியுறுத்தினேன் அப்படின்னு வந்து சொல்றாருன்னா எதுக்கு சொல்லணும்?
டிரான்ஸ்பரன்சி டிரான்ஸ்பரன்சி
இப்போ செங்கோட்டை இருங்க இருங்க
அதாவது
டிரான்ஸ்பரன்சி தான்.
என்ன அது?
இது இது நீங்க பாக்குற மாதிரியே என்னால எல்லாம் பார்க்க முடியாது சார்.
தமிழரசன் ஒரே நிமிஷம்.
சார்
சரி,
இப்ப செங்கோட்டையன் வந்து டெல்லி போய் இன்னைக்கு அமித்ஷாவை
அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
ரைட்,
பார்க்கலன்னு சொல்றதை யாராவது கண்டு ஒத்துக்க முடியுமா?
ம்,
எப்படியா இருந்தாலும் நியூஸ் வரும் இல்லையா? அதுக்கு வெளிப்படையா இவர் சொல்றாரு. ஆனா நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா,
ரைட்
ஆனா ஒரு போட்டோ வரல,
எடப்பாடி கிட்ட இருந்தோ இல்ல வேற எந்த பாரதிய ஜனதா தலைவர்கிட்ட இருந்தோ மத்தியில
போட்டோலாம் வந்துட்டு போட்டோலாம் வந்து போட்டோ
ஒரு போட்டோ வரல.
இருந்து ஏதாவது செங்கோட்டையனை பத்தி தகவல் வந்துச்சா?
யாரோ யார் கூட சந்திச்சது?
ரைட்,
எந்த
அமித்ஷா அவர்கள்.
ஓகே, வரல.
தகவலும் வரல.
சார்
ரைட், நன்றி.
அப்போ அவங்க சொன்னது அதிமுக இபிஎஸ்க்கு உடன்பாடு இருக்கக்கூடிய கருத்துக்களை தான் செங்கோட்டையன் சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க.
சரி,
அதை எடப்பாடி கிட்டே அப்டேட் பண்ணிருக்காங்க. அதனாலதான் எல்லாமே சைலன்ஸ்.
சார் அது ஸ்கெட்சே பிஜேபி போட்டது தான்.
ரைட், ஓகே. சில வார்த்தைகள், நேரம் இல்லை. ம்
செங்கோட்டையன் அவங்கள பிரதிபலிக்கிறார். பிரதிபலம்னா எம்மா அப்பா நீங்க இப்ப பிரச்சனையா இருக்குதுன்னு உடனே யார் அசைன்மெண்ட் கொடுத்தாங்களோ அவங்க கிட்ட போய் ஒப்பிக்க போறாரு.
ம்
ஐயா நீங்க சொன்னீங்க, அதை கேட்டு போனா பதவியெல்லாம் போகுது, அதை சொல்ல கூட போயிருப்பார்ல, அப்படியே பார்க்கலாம்ல.
சரி, ரைட், பார்க்கலாம். என்ன.